Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இந்த மாதத்துடைய முதல் மைத்ர முகூர்த்த நாளானது வந்திருக்கின்றது. இந்த நாளுடைய சிறப்புகள் இன்னும் கூடுதலாக சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வந்துள்ளது. இந்த நாள்ல விநாயகரை எப்படி வழிபட வேண்டும், மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்தினால் என்ன நடக்கும் என்பதை பற்றி நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சங்கடஹர சதுர்த்தி நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாள் vinayagar பெருமானுக்கு மிகவும் ஒரு உகந்த நாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்று யார் ஒருவர் vinayagar பெருமானை மனமுருகி வேண்டுகின்றார்களோ அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீரும். இந்த நாள்ல மைத்ர முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருக்கு. மைத்ரேய முகூர்த்தம் என்பது செவ்வாய் பகவானோடு தொடர்புடையதாகும். மைத்ரேய முகூர்த்தத்துல கடன் தொகையில் சிறிதளவை திருப்பிக் கொடுக்கும் பொழுது முழு கடனையும் நாம் விரைவாக அடைத்து கடன் பிரச்சனையிலிருந்து மிக விரைவாக வெளியே வர முடியும். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்று கடனை தீர்க்கக்கூடிய மைத்ர முகூர்த்தமும் சேர்ந்து வரதுனால இன்றைய நாள்ல நாம் விநாயகரை எவ்வாறு வழிபட வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த வழிபாடானது மிகவும் உதவியாக இருக்கும். இன்று பதினாறாம் தேதி புதன்கிழமை vinayagar பெருமானுக்கு உகந்த தேய்பிறை சதுர்த்தி நாளான சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கின்றது. மேலும் இந்த நாள்ல இரவு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களிலிருந்து இரவு பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ற மிக சக்தி வாய்ந்த சித்தர்களால் சொல்லப்பட்ட நம் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமானது வந்திருக்கின்றது. இந்த நேரத்துல நாம் வாங்கிய கடனிலிருந்து சிறிய தொகையையாவது திருப்பி செலுத்துவதன் மூலம் அந்த கடன் தொகை விரைவில் தீரும் என்று நம்பப்பட்டு ஒவ்வொரு மாதமும் இதை நாம் பின்பற்றி வருகின்றோம். பலருக்கும் அனுபவ ரீதியாக பலவிதமான நன்மைகள் நடந்திருக்கு. அந்த நேரத்துல நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான vinayagar வழிபாடு நம் வாழ்க்கையையே திருப்பி போடும். அது மட்டுமல்லாமல் மேன்மைப்படுத்தும், கடன் பிரச்சனையை முற்றிலுமாக நீக்கும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையானது ஒரு ரூபாய் நாணயம். மைத்திர முகூர்த்த நேரத்துல நம்மளுடைய வலது உள்ளங்கையில ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு கண்களை மூடி vinayagar பெருமானிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்று முழு மனதோடு உங்க பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடுகளை செய்யுங்கள். பிறகு vinayagar பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை முழு மனதோடு குறைந்தபட்சம் முழு மனதோடு நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். ரொம்பவே அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக அந்த மந்திரத்தை உணர்ந்து பக்தியோடு சொல்ல வேண்டும். இப்படி சொல்லி முடித்த பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து அந்த ஒரு ரூபாயை வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்பாக வையுங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை எப்பொழுது தீருகின்றதோ அப்பொழுது அந்த ஒரு ரூபாயை எடுத்துக்கொண்டு போய எடுத்துக்கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய vinayagar ஆலயத்துல இருக்கக்கூடிய உண்டியல்ல சேர்த்து விட வேண்டும். மந்திரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓம் கணபதியே நமக. ரொம்பவே எளிமையான மந்திரம், ஒரு வரி மந்திரம். அல்லது vinayagar பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அல்லது விநாயகருக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரிகின்றதோ அந்த மந்திரங்கள் அனைத்தையுமே இந்த நாள்ல சொல்லுவது ரொம்பவே சிறப்பு. இப்படி சொல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மட்டுமல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட முழு மனதோடு பக்தியோடு நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக பெரிதாக இருக்கக்கூடிய கடன் சிறியதாக மாறி அது விரைவில் படிப்படியாக நம்மை விட்டு விலகி போகும். நமக்கு அந்த கடன் தொல்லை அப்படின்றது இல்லாமலேயே vinayagar பெருமான் நமக்கு செய்து கொடுப்பார். அதனால vinayagar பெருமானை இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல நினைத்து நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.